ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Sathyapandi. இந்த வீடியோவில் எதை பார்க்க போகிறீங்க அப்படின்னா கொல்லிமலையினுடைய 70 பெண்டு. ஸோ இதை தான் பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்துட்டு இப்போ பார்க்குறது வந்துட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா காரவள்ளி. நம்மளுடைய கொல்லிமலையினுடைய அடிவார பகுதி தான் காரவள்ளி. இப்போ காரவள்ளியிலேருந்து நம்ம மேலே மலைக்கு போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா பழங்கள்லாம் நிறைய, மாம்பழம் இப்போ சீசன்றதுனால மாம்பழம் வந்து நிறைய வச்சுருக்காங்க. ஸோ விற்கிறாங்க. இப்போ நம்ம வந்துட்டு மேலே மலைக்கு தான் நம்ம போகிறோம். இது வந்து கொல்லிமலை அடிவாரம் அப்படின்னு சொல்லுவோம். அடிவார பகுதி. இது பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரவள்ளி, சரிங்களா? ஸோ இப்போ நம்ம காரவள்ளிலேருந்து மேலே மலைக்கு தான் நம்ம மேலே ஏறணும். மொத்தம் எத்தனை பெண்டு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 70 பெண்டு இருக்குது. இந்த 70 பெண்டையும் தாண்டி தான் நம்ம கொல்லிமலை வந்து இருக்குது. ஸோ இப்போ நம்ம 70 பெண்டையும் நம்ம ஃபுல்லாக ரீச் பண்ணி தான் நம்ம மேலே போகணும். ஸோ ரொம்ப ஃபஸ்ட் டைமும் வரவங்க வந்துட்டு ரொம்ப ஜாக்கிரதையாக வரணும். கொஞ்சம் டூ வீலரில் வரவங்க கொஞ்சம் நான் ஓரளவுக்கு ஓகே தான். ஆனால் ஃபோர் வீலர் கொஞ்சம் பெரிய பெரிய வண்டி ட்ராவல்ஸு இது மாதிரி வரவங்க வந்துட்டு கொஞ்சம் ரொம்ப ஜாக்கிரதையாக ட்ராவல் பண்ணுங்கள். ஸோ ரொம்பவும் கொஞ்சம் கஷ்டம் ஃபஸ்ட் டைம் வரவங்களுக்கு. கொஞ்சம் பொறுமையாகவே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இன்னும் சூப்பராக இருக்கும் கொல்லிமலை. ஸோ ரொம்ப நேச்சுரலாக ரொம்ப அழகாக இருக்கக்கூடியதான் நம்ம கொல்லிமலை வந்துட்டு. பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய டூரிஸ்ட்டு வண்டி எல்லாமே வந்துட்டு தான் இருக்குது. ஸோ அங்கே வந்துட்டு இந்த இப்போ லீவ் டைம் அப்படிங்கிறதுனால நிறையா பேர் வந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ இப்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப மழை வேறு பேஞ்சிட்ருக்கு. ரொம்ப இந்த மழை டைம்லேயும் வரும்போது கொஞ்சம் பார்த்து பத்திரமா வாங்க எல்லாருமே. ஏன்னா மரங்கள்லாம் கொஞ்சம் உடையிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் பார்த்து பத்திரமா ஜாக்கிரதையாக கொல்லிமலைக்கு வரவங்க வாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மேலே மலை இந்த சைடுலலாம் பாருங்கள், ஒரு எல்லோ கலர்லலாம் இருக்கும். அது எல்லாமே எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வண்டி வந்துட்டு எதுவும் மோதுனா அது வந்துட்டு பாதிப்பாகாத அளவுக்கு வச்சுருக்காங்க. கொல்லிமலையிலேயே ரொம்ப கொஞ்சம் அபாயகரமான பிளேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிளேஸ் தான். இந்த பிளேஸ் வந்துட்டு 34வது பெண்டு அப்படின்னு சொல்லுவோம், கொண்டை ஊசி வளைவு. ஸோ இந்த இடம்தான் ரொம்ப ஜாக்கிரதையாக எல்லாருமே ட்ராவல் பண்ணணும். ஸோ இந்த இடம் வந்துட்டு ரொம்பவே அதாவது ரொம்ப கேர்லெஸ்ஸாக இல்லாமல் ரொம்ப ஜாக்கிரதையாக ட்ரைவ் பண்ணக்கூடிய பிளேஸ் தான் இந்த 34வது பெண்டு. இந்த 34வது பெண்டு தான் இதுதான் கொண்டை ஊசி வளைவுன்னு சொல்லுவோம். எல்லா இதுலேயுமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னாவே ரோடு ஓரத்தில் எல்லாமே கட்டடங்கள் எல்லாமே கொஞ்சம் ஹைட்டு ஹைட்டாகவே கட்டி வச்சுருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப பெண்டுலலாம் நம்ம வளையிறோம் அப்படின்னா இந்த பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள் எல்லோ கலர்லலாம் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. நம்ம ஃபோர் வீலர் வந்துட்டு லைட்டாக போய் அதில் மோதுனா கூட நம்மளை வந்துட்டு கீழே இதாகாத அளவுக்கு நம்மளை வந்துட்டு முன்னாடி தள்ளி முன்னாடி வந்துட்டு நம்ம வண்டியை வந்து முன்னாடி இழுக்காத அளவுக்கு நம்மளுக்கு பின்னாடி சேஃப்டியாக நம்மளுக்கு இருக்கணும் அப்படின்றதுக்காக அந்த எல்லோ கலர்லலாம் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு பெண்டுலையுமே அந்த சேஃப்டி இது வந்துட்டு வச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சைடில் வந்துட்டு கட்டடம் வந்து கொஞ்சம் ஹைட்டு ஹைட்டாகவே என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா கட்டியிருக்கோம். ஸோ ரொம்பவே நல்லாயிருக்கும். பார்த்து பத்திரமா ட்ரைவ் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இப்போ 70 பெண்டையும் தாண்டி நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா சோளக்காடு பகுதி. கொல்லிமலையினுடைய ஃபஸ்ட்டு பிளேஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா சோளக்காடு தான். ஸோ இதுதான் சோளக்காடு பகுதி. இந்த பகுதியில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நிறைய மளிகை சாமான், அதாவது அந்த மசாலா ஐட்டம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, சோம்பு, சீரகம், கசகசா, அதுக்கப்புறம் மிளகா, கிராம்பு, அதுக்கப்புறம் மிளகு, இது மாதிரிக்கு மசாலா ஐட்டம் எல்லாமே இங்கே விற்குவாங்க. ஸோ உங்களுக்கு கொல்லிமலை வரக்கூடியவங்க உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வாங்கிக்கலாம். மேக்ஸிமம் சோளக்காடு பகுதி ஃபுல்லாகவே இதுதான் வச்சுருப்பாங்க. இங்கே பாருங்கள், இங்கே இருக்கக்கூடிய கடைகள் எல்லாமே இந்த மசாலா ஐட்டம் தான் இருக்கும். இங்கே விளையக்கூடிய மிளகு, கிராம்பு இது எல்லாமே இங்கே தான் விற்குவாங்க. இது பாருங்கள், நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, வாங்கிட்டுருக்காங்க மசாலா ஐட்டம். பாருங்கள், நிறையா இருக்குது. இது எல்லாமே மசாலா ஐட்டம் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அதாவது வீட்டில் குழம்புக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, ஸோ அதுதான். இது நம்மளுக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு பஸ் ஒன்று போயிட்டுருக்கு. ஸோ இங்கே பாருங்கள், இங்கே மசாலா ஐட்டம் எல்லாமே வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பாருங்கள், பஸ் வந்துட்டு கொல்லிமலை அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ப்ரைவேட் பஸ்ஸு கொல்லிமலைக்கு. இது எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா சேந்தமங்கலம் அப்படின்ற பிளேஸ்லேருந்து நம்ம கொல்லிமலைக்கு வருது. ஸோ அந்த சைடு பாருங்கள், ஒரு ப்ளூ கலர் சீட்டு போட்டிருக்கு இல்லைங்களா. ஸோ அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொல்லிமலையில் விளையக்கூடிய பழங்கள், அன்னாசி பழம், பலாப்பழம், வாழைப்பழம், இந்த மாதிரி என்னென்ன பழங்கள் எல்லாம் விளையுதோ அதை வந்துட்டு இங்கே விற்குவாங்க. இது வந்து உழவர் சந்தை. கொல்லிமலையில் விளையக்கூடிய அத்தனை பழங்களையும் இந்த சீட்டு போட்டிருக்காங்க. உள்ளே போக முடியல. ஸோ அங்கே பாருங்கள், செவ்வாழை பழமெல்லாம் இருக்குது, பலாப்பழம் இது எல்லாமே இங்கே உள்ளே வச்சுருக்காங்க. தேவைப்படுறவங்க இங்கே வந்து வாங்கிக்கலாம். இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா சோளக்காடு அப்படிங்கிற பிளேஸ், கொல்லிமலையுடைய ஃபஸ்ட்டு பிளேஸ் தான் இது. இப்போ நம்ம அடுத்தது எங்கே அப்படி போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த பகுதி நம்மளுக்கு வந்துட்டு செம்மேடு தான். இது வந்துட்டு சோளக்காடு பகுதியில் தான். இது பாருங்கள், எவ்வளோ அழகாக ஃபாரஸ்ட்டுக்காரங்க தான் இதில் வச்சுருக்காங்க. அடுத்தது நம்ம எந்த பிளேஸுக்கு போயிட்டுருக்கோம் அப்படின்னா செம்மேடு அப்படிங்கிற ஒரு பகுதிக்கு தான் நம்ம போக போகிறோம். ஸோ இப்போ பாருங்கள், நம்ம சோளக்காடு பகுதியிலேருந்து செம்மேடு வந்துட்டு இங்கேருந்து ஒரு சோளக்காட்டிலேருந்து செம்மேடு ஒரு 3 கிலோமீட்டர் இருக்கும். நமக்கு முன்னாடி பஸ்ஸு போயிட்டுருக்கு, நம்ம பின்னாடியே நம்ம போயிட்டுருக்கோம்.
ஸோ நம்ம சோளக்காடுலேருந்து அடுத்தது நம்ம செம்மேடு போக போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டுலேயே நம்மளுக்கு பெட்ரோல் பங்கு இருக்குது. நம்ம கீழேருந்து பெட்ரோல் சப்போஸ் நம்மளுக்கு வர வழியில் நம்மளுக்கு தீர்ந்துருச்சு அப்படின்னா ஒன்றும் பயப்பட வேணாம். நம்மளுக்கு வந்துட்டு கொல்லிமலையிலேயே நம்மளுக்கு ஃபஸ்ட்டு எடுத்ததுமே இங்கே சோளக்காடு பகுதி, சோளக்காடு பகுதி தாண்டி நம்மளுக்கு வந்து பெட்ரோல் பங்க் இருக்குது. நீங்கள் வந்துட்டு அங்கே டீசலும் அடிச்சுக்கலாம், பெட்ரோல் எல்லாமே அடிச்சுக்கலாம். ஒன்றும் பயப்பட தேவையில்ல யாரும். இப்போ பாருங்கள், நம்ம அங்கே தான் போயிட்டுருக்கோம். ஸோ இது வந்துட்டு நான் இது பெட்ரோல் பங்க்கு. இங்கே வந்து நீங்கள் அடிச்சுக்கலாம், ஒன்றும் இது இல்லை. இங்கே இது ஆப்போசிட்லேயே, இந்த பெட்ரோல் பங்க் ஆப்போசிட்லேயே வந்துட்டு லோட்டஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெசார்ட் இருக்குது. இங்கே பாருங்க, இதுதான் ஒரு ரெசார்ட்டு. பெட்ரோல் பங்க் ஆப்போசிட்டில் இருக்குது லோட்டஸ். இது ரொம்ப பெரிய ரெசார்ட்டு. ஸோ அடுத்ததாக இது இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா செம்மேடு பகுதி வந்தாச்சு. ஸோ நம்மளுக்கு முன்னாடி இந்த எல்லா பஸ்ஸுமே மேக்ஸிமம் வரக்கூடிய எல்லா அனைத்து ப்ரைவேட்டு பஸ்ஸு, கவர்மெண்ட் பஸ் எல்லாமே நம்மளுக்கு வந்து இந்த செம்மேடு அப்படிங்கிற பகுதிக்கு வந்துட்டு தான் நம்மளுக்கு மற்ற பிளேஸ்க்கெல்லாமே போகும். இங்கே பாருங்கள், இங்கே வந்துட்டு கொல்லிமலை ஆண்ட மன்னர் யார், ஒரு வல்விலோரி மன்னர், அவரோட சிலை தான் இது. ஸோ இது வந்துட்டு எப்போன்னா ஆகஸ்ட் மாதம் வந்து ரொம்ப கிராண்டாக ஃபங்க்ஷன் இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கமெண்ட்.